ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் இருபத்தி எட்டு. பரதநிதி பின்புறம் தன் துண்டை எடுத்துக்கொண்டு கிளம்ப எதிரே வந்த உமையால், போய் குளிச்சுட்டு வா தம்பி, பவன் அண்ணனுக்கு கைலி சட்டை எடுத்து கொண்டு வந்து கொடு என்று சொல்லிவிட்டு வேலையை பார்க்க சென்று விட்டார். இவன் பின்புறம் குளிக்க சென்றான். வீட்டின் திண்ணையில் காப்பி குடித்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தார்கள் ஆண்கள். என்னதான் போனில் உடனுக்குடன் செய்திகள் வந்தாலும் காலை காப்பியுடன் பேப்பர் படிக்கும் பழக்கம் தனிதான் என்றார்கள் நடுத்தர வயது மற்றும் பெரியவர்கள். நமக்கு இப்படி இன்றைய இளம் தலைமுறை காலையில் கண் விழிப்பதே போனில்தான். கேட்டால் மணி பார்க்கத்தான் என்பார்கள். ஆனால் அடுத்த ஒரு மணி நேரம் ஃபோனைத்தான் பார்ப்பார்கள். கேட்டால் நியூஸ் அப்டேட் பார்த்தேன் என்பார்கள். இந்த நியூஸ் பேப்பர் கலாச்சாரம் மெல்ல காணாமல் போய்விடும். அது தெரிந்ததால் தான் எல்லா தினசரி பத்திரிகைகளும் ஆன்லைனில் செய்தி சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க என்று பேசிக்கொண்டு இருந்தார்கள். இன்று மறுவீட்டு விருந்து, பெண் வீட்டிற்கு போகணும். எனவேதான் நெருங்கிய சொந்தங்கள் இன்னும் போகாமல் இருந்தார்கள். அவர்களுக்காகத்தான் இன்றே மறு விருந்தை வைத்து கொண்டார்கள். மதிய விருந்து பொண்ணு வீட்டில். ப பரதநிதி குளித்து கைலி டிஷர்ட் போட்டு கொண்டு வர ஆதன்யா அவனுக்கு காப்பி கொடுத்தாள். வாங்கியபடி முற்றத்தில் அமர்ந்து குடித்தான். மணி ஏழு ஆனது. உமையால் அரை பக்கமே பார்த்தார். அதை புரிந்து கொண்ட பரதநிதி காப்பியை குடித்துவிட்டு தானே அறைக்குள் சென்றான். சில்விகா அப்படியே தான் அதே மாதிரி தூங்கிக் கொண்டு இருந்தாள். அவளை எழுப்ப எப்படி எழுப்புவது என்று அருகே இருந்த வாட்டர் பாட்டிலில் இருந்த ஒரு சொட்டு நீரை அவள் முகத்தில் சுண்டிவிட பட்டென்று அவன் கை பிடித்து கழுத்து பட்டென்று அவன் கை பிடித்து இழுத்து தன் நெஞ்சோடு அணைத்து கொள்ள இறங்கி இருந்த அவள் நைட்டியின் வழியே அவள் அழகுகள் தெரிய, இவள் இப்படி, ஐயோ இவ என்ன பண்றா இப்படி, இவ இப்படி இழுப்பான்னு நான் நினைக்கலையே என்று பரதநிதி அவள் இழுத்த இழுப்பிற்கு போக அவன் கைகளை மார்போடு அழுத்தி கொண்ட செல்விகா, என் பட்டு, என் தங்கம், என் புஜிமா, என் அஜுமா, என் செல்லக்குட்டி, கொஞ்ச நேரம் தூங்க விடுடி என்று சொல்ல இவன் தான் விழித்து கொண்டு நின்றான். இவ என்ன இப்படி பண்றா, இவளை எப்படி எழுப்புறது கடவுளே, கைவேற எக்கு தப்பான இடத்துல இருக்கே என்று பதறினாலும் கையை எடுக்க கணவனாக மனம் வரலை. ஆனால் ஒரு கண்ணியமான ஆண்மகனாக, ஒரு பெண் அவள் மனைவியாகவே இருந்தாலும் அவள் அனுமதி இல்லாமல் அவளை பார்க்கவோ தொடவோ கூடாது என்று தோன்ற தன் கையை அவன் உருவிக்கொள்ள முயல அவன் கையை அசைத்தால் எக்குத்தப்பாகத்தான் பட்டது. என்னடா பரதா, உனக்கு வந்த சோதனை என்று அவன் நினைத்த போதே வெளியே உறவினர்களிடம் அம்மா பேசும் சத்தம் கேட்க மறு கையால் அவள் தோளில் ஒரு தட்டு தட்டுனான். அவனுக்கு என்னவோ அது சின்ன தட்டுதான். ஆனால் செல்விகாவிற்கு அது பெரிய அடி போல் தெரிய ஐயோ அம்மா என்று அவள் அலறும் போது வாயை பொத்திய பரதநிதி, எதுக்கு இப்படி கத்துற, மணி ஏழு ஆகுது, இவ்வளவு நேரமா யாராவது தூங்குவாங்களா என்று கேட்டபடி தன் கையை எடுக்க, என்னது ஏழரை மணியா? எனக்கு இதுதான் அதிகாலை நேரம், நான் பதினோரு மணிக்கு தான் எழுந்திருப்பேன் என்று அவள் திரும்ப படுத்துக்கொள்ள இவன்தான் சலித்து போனான். கடவுளே, இனி இனி என் வாழ்நாள் பூரா காலையில் இவ கூட மல்லு கட்டுறது தான் என் தலைவிதியா என்று சலித்து கொண்டவன் செல்விகா என்று கூப்பிட்டு திரும்ப எழுப்பினான். இந்த முறை தண்ணியை நன்றாக முகத்தில் அடிக்க கத்த திறந்த வாயை மூடியவன் கத்தாதடி என்று மிரட்டினான். அவன் முகம் இறுக்கமாக இருந்தது. ஐயோ, காலையில் நல்ல முகத்த முக தரிசனம் கிழிஞ்சாப்புலதான். ம் ஃபர்ஸ்ட் நைட் முடிந்த மறுநாள் புதுக்கணவன் எப்படி நடந்து கொள்வான் என்று சினிமா நாடகங்களில் பார்த்திருக்கிறேன். இப்படி ஒரு மிரட்டலை நான் எதிலுமே பார்த்ததில்லையே என்று தெளிவாக முணுமுணுத்தபடி இருந்தவள் என்று தோள்பட்டைக்கு கீழே வழுவழுவென்று இருந்த கையை தேய்க்க அந்த இடம் ரத்தம் கட்டிப்போய் இருந்தது. என்னாச்சு என்று கேட்டு அருகே வந்து பார்க்க பாயில் ஒரு பக்கமாக அவள் படுத்திருக்க பாய் அவள் கையில் அழுத்தி அந்த இடம் அப்படியே பதிந்து போய் இரத்த ஓட்டம் குறைந்து சிவந்து இருந்தது. நல்லா தேய்ச்சி விடு, சரியா போயிடும் என்றான். அவள் இன்னொரு நைட்டியை எடுத்துக்கொண்டு பேஸ்ட் பிரஷ் சகிதம் பின்புறம் சென்றாள். சொந்தக்கார பெண்கள், என்னம்மா மணி எட்டாக போகுது, இப்போத்தான் உனக்கு விடியுதா என்று கேட்க இவள் திரு திருவென விழித்தபடி நிற்க, நீ போய் குளிச்சுட்டு வாமா என்றார் உமையாள். என்ன உமையா, கடைசி வரை உனக்கு அடுப்படியில இருந்து விடுதலையே கிடையாது போல என்று நக்கலாக ஒருத்தி கேட்க, பெரிய இடத்துல பொண்ணு கட்டினா இப்படித்தான், கடைசி வரை நாம தான் வேலைக்காரியாக இருக்கணும். ஆம்பளைகளுக்கு என்ன தெரியும், காலையில் போனால் ராத்திரி தான் வருவாங்க. அதுலேயும் கல்யாணம் ஆன பிறகு ஆம்பளை பிள்ளை நமக்கு இல்லை, நீ தான் ஏமாந்து போயிட்ட. ஆம்பளை பிள்ளை இருக்கிற வீட்டில் பெண் எடுத்தாலே அவளுக கூடவே கூட்டி போயிடுவாளுக. நீ வேற ஆம்பளை பிள்ளை இல்லாத வீட்டில் பெண் எடுத்திருக்கிறாய். வீட்டோட மாப்பிள்ளையா உன் மகன் போய்விட்டால் எப்படி இன்னொரு பெண்ணை கட்டி கொடுப்பாய்? உன் சின்ன மகளை கட்டி கொடுத்த பிறகு மகனுக்கு திருமணம் பண்ணி இருக்கணும். புது பொண்டாட்டி மோகத்தில் அவன் போய்விட்டால் உன் குடும்பம் என்ன ஆகும்? இப்போ பார்த்தாய் தானே, நம்ம வழக்கத்தில் பொண்ணுங்க தான் முதல்ல எழுந்து வெளியே வரும். இங்கே இதுவே தலைகீழாக இருக்கு. உன்னால் ஏதாவது செய்ய முடியுதா?
ஏன் உன் மகனும் பேசாம தானே இருக்கான். இதுவே உங்களை விட கீழே உள்ள இடத்து பெண்ணா இருந்தா நீ ஏன் எதுக்கு இனி இப்படி வரக்கூடாது, காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து வரணும் என்று சொல்லி இருக்கலாம் என்று உமையாளை டென்ஷன் படுத்தி கொண்டு இருந்தார்கள். ஏற்கனவே உமையாளுக்கு இந்த எண்ணம் உண்டு. ஏற் ஏற்கனவே கலங்கிய குட்டை, இவர்கள் வேறு அதை கலக்கி விட்டார்கள். ஊர் உறவில் இப்படி நாலு பேர் உண்டு. சும்மா வாயை வச்சுக்கிட்டு இருக்காமல் இப்படி புரளியை கிளப்பி விட்டு போய்விடுவார்கள். இது எத்தனை பின் விளைவுகளை அந்த குடும்பத்தில் ஏற்படுத்தும் என்று தெரியாமல் போகிற போக்கில் வினையை விதைத்துவிட்டு போய்விடுவார்கள். இங்கேயும் அப்படித்தான். இவர்கள் விதைத்த விதை உமையாளின் மனதில் மட்டுமில்லை, பரதநிதியின் மனதிலும் பதிந்து விட்டது. இதனால் செல்வ சீமாட்டியான சில்விகா என்ன ஆகப் போகிறாள் என்று பொறுத்திருந்துதான் பார்க்கணும். காலை பதினோரு மணி. பொண்ணும் மாப்பிள்ளையும் நாத்தனார்களும் காரில் ஏறி பொண்ணு வீட்டிற்கு போக மற்றவர்கள் வண்டியிலும் நடந்தும் சென்றார்கள். அந்த பெரிய மாளிகையின் முன் காரை நிறுத்திய பரதநிதி இறங்கினான். பொண்ணு மாப்பிள்ளையை முன்னால் நிற்க வைக்க மற்றவர்கள் பின்னால் நின்றார்கள். தூவிகா வந்து ஆரத்தி சுற்றி அவர்களை உள்ளே அழைக்க பெரியவர்களும் வந்து வரவேற்று உபசரித்தார்கள். அனைவரும் அங்கே கிடந்த சோஃபாக்களில் அமர மீதி பேர் பெரிய ஜமுக்காலம் விரிக்கப்பட்டு இருந்ததால் அதில் அமர்ந்தார்கள். தன்மிதா ஓடி வந்து சித்தி என்று அவளை கட்டிக்கொள்ள அவளை தூக்கி என் பட்டு குட்டி, என் செல்ல குட்டி, என் சமத்து குட்டி, என் புஜ்ஜு குட்டி என்று கொஞ்ச பரதநிதிக்கு புரை ஏறியது. அவன் குடித்து கொண்டிருந்த பழச்சாறு தான் புரையேறியது. மெல்ல மெல்ல என்று சுற்றி இருந்தவர்கள் சொல்ல சில் சில்விகா தன்விகா கூட தன் அறைக்கு போய்விட்டாள். இருவரும் பேசிக்கொண்டு மெத்தையில் விழுக பின்னாடி வந்த தூவிகா தங்கையை பார்க்க ஏதோ அவள் முகம் சற்று வாடின மாதிரி இவளுக்கு தெரிந்தது. சில்வி சேலை கசங்கிடும் என்று சொல்ல காதில் ஏறினால் தானே. இருவரும் விளையாட தன்மிதா ஏதோ சொல்ல அவளை விரட்டி கொண்டு வெளியே ஓடினாள் சில்வி. தன் தன்மிதா ஹாலுக்கு ஓட அவளும் ஓட புடவை தடுக்கி சில்விகா விழ பாட்டி, தாத்தா, தூவி, பரசுவன், பவளம் பதறி எழுந்து ஓடி வந்து தூக்கி தூக்க என்னடி இது, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி இவ கூட விளையாடிக்கிட்டு என்று கடிந்த பாட்டி அப்போதுதான் கவனித்தார். சில்விகா போட்டிருந்த வைர ஆரம் கீழே பட்டு உடைந்து விட்டது. அடடா, ஆரம் உடைஞ்சு போச்சே என்று தூவிகா என்று தூவிகா அண்ணி சொல்ல, ரொம்ப நல்லது அண்ணி, புதுசாக வாங்கிக்கலாம் என்று சில்வி கண்ணடிக்க அந்த ஆரத்தை கலட்டி தூவிகா கிட்ட போட்டு போட்டுவிட்டு தன்னு எங்கே என்று தேடி போய்விட்டாள்.
தூவிகாதான் அதை எடுத்துக்கொண்டு போய் வைத்தாள். என்ன உமையா, உன் மருமக இப்படி இருக்கா, வைர நகை என்ற பொறுப்பே இல்லை என்று ஒருத்தர் சொல்ல உமையாள் காதில் விழாத மாதிரி இருந்தார். வேற வழி, இங்கே வைத்து என்ன பேச முடியும்? தூவிகாவின் மனதில் சின்ன சுணக்கம். சில்வி விழுந்தபோது இவர்கள் பதறிய பதற பரதநிதி இயல்பாக இருந்தான். அது எப்படி, என்னதான் நேற்றுத்தான் திருமணமாகி இருக்கு என்றாலும் பொதுவா புது பொண்டாட்டி என்றால் ஒரு ஒருவித ஈர்ப்பு அதிகமாகத்தானே இருக்கும். ஒருவேளை அம்மா அப்பா பெரியவங்க இருக்காங்க என்று அமைதியா இருந்தாரா என்று நினைத்தாலும் ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. பிறகு பேச்சு பலவிதமாக சென்றது. மதியம் பன்னிரெண்டரை மணிக்கு சாப்பிட அழைத்தார்கள். ஞானவேல் தான் சில்வியை கூப்பிடு தூவி என்றார். தூவிகா தேடி போக சில்வியும் தன்மிதாவும் பிரமோத் கூட விளையாடி கொண்டு இருந்தார்கள். தலையில் அடித்து கொண்ட தூவிகா, சில்வி, உன் மாமியார் வீட்டு ஆட்கள் உன் கணவர் அங்கே இருக்கும்போது நீ ஏன் இங்கே வந்தாய் என்று கேட்க, சும்மாதான் தூவி, அத்தான் வெளியே வரல, தன்மிதா இங்கே வரவும் நானும் அத்தானை தேடி வந்தேன் என்றாள். வீட்டில் நடக்கும் எந்த பிரச்சனையும் செல்விகாவிற்கு தெரியாது. அவளை சிறு பிள்ளையாகவே எல்லாரும் நினைத்ததால் அவகிட்ட எதற்கு சொல்லணும் என்று கூட சொ சொல்லணும் என்று கூட அவங்க நினைக்கல. வாடி சாப்பிட கூப்பிடுறாங்க என்று தூவிகா கூப்பிட, அத்தா நீங்களும் வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்று செல்விகா கூப்பிட, மனைவியை பார்த்த பிரமோத், நீ போ செல்வி, நான் அப்புறம் சாப்பிட்றேன் என்றான். சரியாக அந்த நேரம் அங்கே வந்த பரசுகன், பிரமோத் சாப்பிடவா, மாப்பிள்ளை வீட்டார் வந்திருக்காங்க என்று கூப்பிட்டார். எனக்கு பசிக்கல, நான் அப்புறம் சாப்பிட்றேன் என்றான். எனக்கும் பசிக்கல, நானும் அப்புறம் சாப்பிட்றேன் என்று தன்மீதாவும் சில்விகாவும் ஒன்றாக சொல்ல, ஏய் என்னடி விளையாடுறியா, உன் கணவர் உனக்காக காத்திருக்கார், வா சாப்பிட என்று தூவிகா அவளை பிடித்து இழுத்து கொண்டு வர, தூவி விடு என்ன, நானே வர்றேன் என்றாள். அந்த பெரிய பின்புறம் இருந்த டைனிங் ஹாலில் டேபிள் சேர் போட்டு அனைவரும் அமர்ந்திருக்க உணவு பரிமாறப்பட்டது. பரதநிதி அருகே அவளை உட்கார வைத்த தூவி தானும் தாத்தா அப்பாவுடன் சேர்ந்து மேற்பார்வை பார்த்தாள். இன்றும் சாப்பாடு கிராமத்து வழக்கப்படியும் ஸ்டார் ஹோட்டல் டிஷ்ஷும் இருந்தது. வித்தியாசமான வெரைட்டியான அந்த விருந்து அனைவரையும் கவர்ந்தது. சில்விகா பெரிதாக விரும்பி சாப்பிடலை. சற்று நேரம் சும்மா இருந்துவிட்டு எழுந்து விட்டாள். என்ன பாப்பா சாப்பிடவே இல்லை என்று பரசுகன் கேட்க, நான் தான் பசிக்கலை, நானும் அத்தானும் தன்மிதாவும் ஒன்றா சாப்பிட்றோம்னு சொன்னேன், நீங்கள் தான் இப்போவே வான்னு கூப்பிட்டீங்க என்று அவள் இயல்பாக சொல்ல பரதநிதி முகம் கருத்து போனான். ஆனால் அதை முகத்தில் கூட காட்டலை. அவனுக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை என்பது போலத்தான் அவன் இருந்தான்.